எல்லாரும் வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2026 சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால, எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க மயிலம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. மயிலம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த 3 முறை இந்த இடத்துல எலெக்ஷன் நடந்திருக்கு. 2011, 2016, 2021 3 முறை மட்டும்தான் இந்த எலெக்ஷன் நடந்திருக்கு. அதாவது 2011க்கு அப்புறம் டெமாலிஷ் பண்ணிட்டு இந்த தொகுதியை வந்து அவங்க மேக் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் மயிலம் தொகுதியில் 2016 திமுகவும், 2011 அதிமுகவும், 2021 பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதுல அதிமுக ஒரு முறையும், திமுக ஒரு முறையும், பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு முறையும் ஒரு தடவை வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மயிலம் சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்க்கலாம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா 2 தேர்தல்கள் எடுத்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2016, 2021. 2016 பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திமுக சார்பில் பாத்தீங்க அப்படின்னா ஆர் மாசிலாமணி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 70,880 வாக்குகளும் 41.80% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல கே அண்ணாதுரை அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 58,574 வாக்குகளும் 34.60% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா VR Rajasekaran அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 25,711 வாக்குகளும் 15.20% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் SS Balaji அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 10,866 வாக்குகளும் 6.4% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 2021 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சி சிவகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவரு அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு 2021 81,044 வாக்குகளும் 46% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து டிஎம்கே சார்பில் ஆர் மாசிலாமணி அவரே தான் போட்டிட்டு இருக்காரு. 78,814 வாக்குகளும் 44.80% பெற்று இந்த இடத்துல வந்து அவரு இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சி சார்பில் உமா மகேஸ்வரி எல் உமா மகேஸ்வரிங்கிறவங்க போட்டிட்டு 8,340 வாக்குகளும் 4.7% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இந்த தடவையும் இருக்குமா அப்படிங்கிறத அதிமுக கூட்டணி தான் கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னா வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கும். அடுத்து 2000 அதாவது பார்த்தீங்க அப்படின்னா மயிலம் நாடாளுமன்ற தொகுதி நிறுவனங்கள் பார்த்தலாம். அந்த வகையில் 2 மக்களவைத் தேர்தல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 2019, 2024. 2019 பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இது வந்து ஆரணி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வரும். அந்த தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில MK Vishnu Prasad அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இந்த தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருக்காரு. அவரு 92,729 வாக்குகளும் 52.56.21% பெற்று மிகப்பெரிய வெற்றியை இங்கே பதிவு செஞ்சிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் we Ezhumalai அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 61,542 வாக்குகளும் 29.22% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க 2ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து 3ஆம் இடத்துல செந்தமிழன் அப்படிங்கிறவங்க போட்டிருக்காங்க. அவங்க 3ஆம் இடத்தையும், நாம் தமிழர் கட்சி 4ஆம் இடத்தையும் இங்க பிடிச்சிருக்காங்க. ஏ தமிழரசி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 4443 வாக்குகளும் 2.11% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து கடந்த ஆண்டு நடந்த 2024 மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தொகுதியில மீண்டும் வந்து திமுக சார்பில் திமுக தான் போட்டிட்டு இருக்காங்க. திமுக சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா MS Dharanivendhan அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 71,566 வாக்குகளும் 39.97% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல GV Gajendran அப்படிங்கிற போட்டிட்டு 42,135 வாக்குகளும் 23.53% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க 2ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து NDA சார்பில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கணேஷ்குமார் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க 37,054 வாக்குகளும் 20.70% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க 3ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கே பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு 8,893 வாக்குகளும் 4.97% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க 4ஆம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மயிலம் தொகுதி 4 தேர்தல் நிலவரங்கள் பார்த்துடலாம் அந்த ஒவ்வொரு கட்சிக்கும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா நம்ம 3 கட்சிகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிமுக, திமுக, நாம் தமிழர். ஏன்னா அதிமுக கூட்டணின்னு ஒரு பக்கமும் திமுக கூட்டணின்னு ஒரு பக்கம் தான் இப்போ வரைக்கும் இருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 தேர்தல்கள்ல இந்த 3 கட்சிகள் மட்டும்தான் ஸ்டாண்டர்டா இருந்திருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் 2016 34.60%, 2019 29.22%, 2021 46%, 2024 23.53% பெற்று இந்த இடத்துல வந்து ஒரு வாக்கு குறைந்த நிலையில காணப்பட்டாலும் கூட்டணிகளோட சேர்ந்தா கண்டிப்பா அதிமுகவுக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவில் வெற்றியை வாங்கி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 41.80%, 2019 44.02%, 2021 44.80%, 2024 39.97% பெற்று இந்த இடத்துல வந்து வாக்குகள் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருந்தாலும் வெற்றி பெறும் அளவிற்கு இருக்குமா அப்படின்னா அதிமுக கூட்டணியை பொறுத்து தான் இந்த இடத்துல வந்து அவங்களுக்கு மாறுபடும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2016 0.40%, 2019 2.11%, 2021 4.7%, 2024 4.97% பெற்று இந்த இடத்துல வாக்குகள் மிக குறைந்த அளவில் வாங்கியிருக்காங்க. அடுத்து மயிலம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பற்றி பார்த்துடலாம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்த வாக்காளர்களாக 2,12,788 பேர் இந்த இடத்துல மொத்த வாக்காளர்களாக இருக்காங்க. அடுத்து வாக்காளர்களில் ஆண்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1,06,221 வாக்காளர்களும் பெண்கள் 1,06,546 பேரும் இருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப பெண்கள் ஒரு 300 பேர் தான் இந்த இடத்துல அதிகமாக இருக்காங்க. அடுத்து மூன்றாம் பாலினத்தவர் 21 பேர் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 35,903 ஆண் வாக்காளர்களும் 36,013 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 35 வயசுலேருந்து 54 வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்க அப்படின்னா 45,463 ஆண் வாக்காளர்களும் 45,602 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து 54 வயசுல இருந்து 65 வயசு மேல இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா 24,856 ஆண் வாக்காளர்களும் 24,932 பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல வந்து யங்ஸ்டர்ஸோட நிலைமை வந்து மிக அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது டிவிகேக்கு எந்த அளவுக்கு வந்து பலமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து மயிலம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதங்களை பொறுத்தளவுக்கு கடந்த 3 தேர்தல்களில் எவ்வளவு இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். 2011 பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 82.50%, 2016ல 80.30%, 2021ல 82.20% இந்த இடத்துல வாக்குகள் பதிவாயிருக்கு. 2026 தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு 81.67% வந்து இந்த இடத்துல வாக்காளர்கள் வாக்கு செலுத்த தயாரா இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா 5 பேர்ல 4 பேர் வந்து இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மயிலம் தொகுதி 2026 வாக்கு எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தலாம். அந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா மிக சொற்பமான அளவில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இங்க மிகப்பெரிய அளவில் டஃப் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதி மிகப்பெரிய அளவு இழுபறியில இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இதுவே பாட்டாளி மக்கள் கட்சி கூட சேர்ந்தாங்க அப்படின்னா ஏன் வந்து இது குறைச்சிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா இந்த தொகுதியை பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தடவை அதிமுக கூட்டணியில் இருந்தாங்கன்னா பெறுவாங்க. பட் ஆனா பெற்றாலும் இந்த இடத்துல வந்து தந்தை மகன் பிரச்சனை இருக்கிற காரணத்தினால அவங்க அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ராமதாஸ் ஐயா அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல ஒரு சின்ன போராட்டத்துல இருக்காங்க. ஸோ அதெல்லாம் சரியாயிட்டா கண்டிப்பா வாக்குகள் அதிகமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்போதைக்கு நிலைமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக ஜஸ்ட் மிஸ்ல வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில 39.26% 68,221 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அதிமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில பாமக 2 பேர்த்துல யாராச்சும் ஒருத்தர் வந்து பாமக கண்டிப்பா வந்து அதிமுக அணியோட இணைவாங்க. அது ராமதாஸ், அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல ஒரு 80% கன்ஃபார்ம் ஆயிருக்கு இப்போதைக்கு இருக்கிற நியூஸை வச்சு. ஸோ 20% வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐயாக்கு வந்து வாக்குகள் பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இந்த இடத்துல வந்து ஒரு 3-4% பிரிஞ்சாலும் கூட அதிமுக கூட்டணி வாய்ப்புகளை இழக்க நேரிடும். அதே திமுக மேல இருக்கிற அதிருப்தியால இவங்களுக்கு கொஞ்சம் வாக்குகள் கூட வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 39.16% 68,054 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவுக்கு பக்கத்துல வந்திருந்த காரணத்தினால கண்டிப்பா வந்து இந்த தொகுதியில அவங்க வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவுல போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதெல்லாம் எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த வகையில பாக்குறப்ப பாத்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி 39.16% 68,054 வாக்குகளுக்கு மேல பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியும். ஸோ அது வந்து எந்த நிலைமையில 2026 தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகுது, ஏன்னா நம்மளோட எதிர்பார்ப்பு எப்படி பூர்த்தி ஆகுது அப்படிங்கிறது தான் இப்படி இருக்க ஒரு சின்ன ஆசை. ஸோ அது எப்படி வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 6.9% 11,999 வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் இங்கே வரைக்கும் வந்து தனிச்சு தான் போட்டிடுவாங்க அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்க காரணத்தினால கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த இடத்துல 7% வாக்குகளுக்கு மேலே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து அது நாம் தமிழர் எப்படியெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்க போறாங்க, எப்படியெல்லாம் அவங்க வாக்கு சதவீதங்களை உயர வைக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சீமான் அவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிக குறைவான வாக்குகள் தான் கடந்த ப்ரீவியஸ் தேர்தலுக்கெல்லாம் அவங்க பெற்றுட்டு வராங்க. ஸோ இந்த தடவையும் அவங்க வந்து ஒரு கம்மியான வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்பு சாத்தியக்கூறுகள் இருக்க காரணத்தினால அது வந்து எப்படி நடைபெற போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல எவ்வளோ பெரிய டிஃபெக்ட் வந்து, ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வாங்குற 6% வாக்குகளும் கூட திமுகக்கும் அதிமுகக்கும் மிகப்பெரிய அளவில் வெட்டு வைக்க தயாராக இருக்கு. ஸோ அதாவது நாம் தமிழரை பொறுத்த மட்டும் கூட்டணி கட்சிகளோட இருக்காதது நாம் தமிழருக்கு பிரச்சனையோ இல்லையோ மற்ற இரு பெரும் கட்சிகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். அடுத்து தமிழகத்துக்கு புது வரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12.92% 22,454 வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து டிவிகேவோட மிகப்பெரிய அளவுல சொற்பமான வாக்குகளை பகிர்ந்துக்கிறாங்க. அது நாம் தமிழர்கிட்ட இருந்து வருதா, இல்லை டிஎம்கே இருந்து வருதா, இல்லை ADMK இருந்து வருதாங்கிறது தான் மிகப்பெரிய அளவுல ஒரு சவாலான விஷயம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12.92% வாக்குகள் மினிமம் வந்து நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. இப்போ தமிழக டிவிகேவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், கண்டிப்பாக வந்து மக்கள் நல்ல நற்பயன் அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அவங்க வந்து இந்த அரசியல் கட்சிகளை தொடங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது வந்து எப்படி வந்து இருக்க போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த கட்சிகள் பொறுத்தளவுக்கு 12.92% வாக்குகள் இங்கே பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக கூற முடியும். ஸோ அதை வந்து டிவிகே எப்படி வந்து கையாள போகிறாங்க, எப்படி வந்து இந்த வாக்குகளை வந்து வாங்க போகிறாங்க, சேகரிக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம கணிப்புப்படி இந்த இடத்துல 12.92% வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2026 தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு பொறுத்த அளவுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த கூட்டணிகள்லாம் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா நம்ம மேற்கூறியவாறு வாக்குகள் வந்து ஒரு கணிசமான கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ்லாம் இருந்தாங்க அப்படின்னா 39.26% வாக்குகள் வாங்கி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா பாமக ஒரு கேம் சேஞ்சரா இருக்குங்காட்டி அவங்க கண்டிப்பா வந்து எந்த கூட்டணியில இருக்காங்களோ அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய பலு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அதை எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள்லாம் இருக்கிற காரணத்தினால கண்டிப்பா 39.16% வந்து வெற்றி பெறும் அளவிற்கு வந்து இந்த இடத்துல வாக்குகள் வந்து அவங்க சேகரிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல உறுதிப்பாடா சொல்ல முடியும். ஸோ அதை வச்சு எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பலு இருக்கிறத நம்மள, ஏன்னா அந்த 2016ல பார்த்தீங்க அப்படின்னா 2016ல மிகப்பெரிய பேட்டில் நடந்திருக்கு இந்த தொகுதியில. பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களோட இல்லைனாலும் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதாவது அது வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் பீரியட்ல கூட அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களோட இணைந்த காரணத்தினால தான் அவங்களுக்கு வந்து தோல்வியே வந்து திமுக கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வகையில பார்க்குறப்ப இது எப்படி வந்து அவங்க யூஸ் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொகுதியில தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறதுல அவங்க உறுதிப்பாடோட இருக்க காரணத்துல இந்த தொகுதியிலும் இல்லை, மொத்தமாக தமிழ்நாட்டு அந்த 2026 தேர்தலையும் அவங்க தனிச்சு தான் போட்டிடுவேன் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் உறுதிப்படியாக தெரிவித்த காரணத்தினால கண்டிப்பாக வந்து ஒரு 7% வாக்குகள் வந்து தனிச்சு போட்டிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஸோ அதையெல்லாம் எப்படி பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியில 7% வாக்குகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியா சொல்ல முடியும். இதே கூட்டணின்னு பார்த்தீங்க அப்படின்னா கூட்டணிகளோட இணைந்துனா இந்த இடத்துல வந்து அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னா தமிழக நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றியே காத்திருக்கு. ஒருவேளை இந்த தொகுதியில அவங்களுக்கு இதை கொடுத்தாங்கன்னா அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சியும் அவங்களோட இருக்க காரணத்தினால கண்டிப்பா வந்து வாக்குகள் வந்து மிகப்பெரிய, அது ஒருவேளை நாம் தமிழர் இதெல்லாம் நடந்துருச்சு, இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய வாக்கு வங்கியை அவங்க பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தோட நிலை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 12.92% வாக்குகள் பெறுவதற்கு மினிமம் வாய்ப்பு இருக்கு. ஸோ இது கூட்டணிகள்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், கே செங்கோட்டையன் அவர்கள்லாம் இணைந்திருக்காங்க. செங்கோட்டையன் அவர்கள் இணைந்திருக்காரு. வித் ஒருவேளை டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் அவர்களும் வந்தாங்க அப்படின்னா ஒரு 3-4% வந்து அதிகமாக வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை வந்து எப்படி வந்து விஜய் அவர்கள் கேரி ஓவர் பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்தில் விஜய் அவர்களுக்கு மிகப்பெரிய அறிவுரைனா இந்த இடத்துல அதிமுகவோட சேர்ந்தாங்க அப்படின்னா 200 தொகுதிகளுக்கு மேல தமிழ்நாட்டில் பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது நடக்காது அப்படிங்கிறத வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் மக்கள் எப்படி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொகுதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல போயிட்டு இருக்கோம். கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.